ரவி கலர்ஸ் இன்றைய ட்ரெண்டிங் பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனுடன் kurtis, palazzo pant, Patiala pant, துப்பட்டாக்கள், ஷேப்வேர்கள், நைட்டிகள், பிராண்டட் உள்ளாடைகளும் கிடைக்கும். ரவி கலர்ஸ், நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதுச்சேரி தீயணைப்பு நிலையத்திற்கு வந்த வெடிகுண்டு மிரட்டல், மோப்ப நாய் சோதனை நடத்தியதால் பரபரப்பு. நிறுவன உரிமையாளர் போல் பேசி ஐந்து கோடி ரூபாய் மோசடி. புதுச்சேரி இணையவழி காவல்துறையினர் அதிரடியாக களமிறங்கியதால் குற்றவாளிகள் கைது. புதுச்சேரி தேவாலயத்தில் குருத்தோலை ஞாயிறு பவனி. திரளான கிறிஸ்தவர்கள் ஓசானா பாடல்கள் பாடியபடி ஊர்வலம். புதுச்சேரியில் சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கம் அதிகரிப்பு. கடற்கரை சாலையில் சுற்றுலா பயணிகள் குடைகள் பிடித்தபடி வலம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி தீயணைப்பு நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் மோப்ப நாயுடன் சோதனை நடைபெற்றது. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை கடற்கரை சாலையில் தீயணைப்பு நிலையம் அமைந்துள்ளது. இந்த தீயணைப்பு நிலையத்திற்கு தொடர்ந்து பல முறை தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. அதில் பேசிய நபர் வெடிகுண்டு வைத்திருப்பதாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தீயணைப்பு வீரர்கள் தாங்களாகவே அலுவலகம் முழுவதும் சோதனை செய்தனர். ஆனால் வெடிகுண்டு ஏதும் சிக்கவில்லை. நிலையில் மீண்டும் தொடர்பு கொண்ட நபர் ஒருமுறை சொன்னால் புரியாதா, வெடிகுண்டு தீயணைப்பு வண்டியில் வைத்துள்ளேன் என மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாயுடன் வந்து தீயணைப்பு நிலையத்தை முழுமையாக சோதனையிட்டனர். தீயணைப்பு நிலைய அலுவலகம், அதிகாரிகள் அறை, தீயணைப்பு வீரர்கள் தங்கும் அறைகள், தீயணைப்பு வண்டிகள் அனைத்திலும் முழுமையாக சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் வெடிகுண்டு ஏதும் கிடைக்கவில்லை என தெரிகிறது. இதனால் புரளி என தெரிய வந்ததை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் நிம்மதியடைந்தனர். காவல்துறையினர் தீயணைப்பு நிலையத்திற்கு வந்த மிரட்டல் விடுத்தவர்கள் யார் என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் நிறுவன உரிமையாளரை போல் வாட்ஸ்அப்பில் உரிமையாளரின் புகைப்படத்தை வைத்து ஆள்மாறாட்டம் செய்து நிறுவனத்தின் ஊழியரிடம் ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாயை கொள்ளையடித்த வழக்கில் கேரளாவை சேர்ந்த இரண்டு நபர்களை இணையவழி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தின் கணக்காளர் தன் உரிமையாளர் தான் பேசுகிறார் என்று நினைத்து ஐந்து தவணைகளாக ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாய் பணத்தை இணையவழி மோசடிக்காரர்கள் சொன்ன வங்கிக் கணக்குக்கு அனுப்பி வைத்துவிட்டார். இது பற்றி உரிமையாளரிடம் தெரிவித்த போது இணையவழி மோசடிக்காரர்கள் செய்த வேலை என்று தெரிய வரவே உடனடியாக இணையவழி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இது தொடர்பாக காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா உத்தரவின் பேரிலும் இணையவழி காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் அவர்களின் மேற்பார்வையில் வழக்கு பதியப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வந்த நிலையில் காவல் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் தனிப்படை காவல்துறையினர் கடந்த வாரம் மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த இரண்டு நபர்களை கைது செய்தனர். இது தொடர்பாக திருவனந்தபுரத்திலும் இரண்டு நபர்களை கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் கேரளா, மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த பல்வேறு நபர்களுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வரவே அவர்களையும் கைது செய்ய காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு அவர்களை பிடிக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
குருத்தோலை ஞாயிறு பவனியையொட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கிறிஸ்தவ தேவாலயங்களில் கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலைகளை ஏந்தியபடி ஓசன்னா பாடல்களை பாடியவாறு பவனி வந்தனர். தொடர்ந்து தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. இயேசு சிலுவையில் பாடுபட்டு மரித்த காலத்தை கிறிஸ்தவர்கள் தவக்காலமாக கடைபிடித்து வருகின்றனர். இந்த காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நாற்பது நாட்கள் கிறிஸ்தவர்கள் உபவாசம் இருப்பது வழக்கம். அதன்படி கடந்த மாதம் இரண்டாம் தேதி சாம்பல் புதனுடன் தவக்காலம் தொடங்கியது. இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு ஜெருசலேம் நகரின் வீதிகள் வழியாக அவரை ஒரு கழுதையின் மேல் அமர வைத்து ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். அப்போது வழிநெடுகிலும் இருந்த மக்கள் குருத்தோலைகளை கையில் ஏந்தி ஓசானா ஓசானா என்று கீதம் பாடினர். இதனை நினைவுபடுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிறு பவனி கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி குருத்தோலை ஞாயிறு என்பதால் புதுச்சேரியில் ரயில் நிலையம் எதிரே உள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா, ஜென்மராக்கினி தேவாலயம், புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம், வில்லியனூர் லூர்து மாதா தேவாலயம், தூய யோவான் ஆலயம் உட்பட புதுவையில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் குருத்தோலை ஞாயிறு பவனி சிறப்பாக நடைபெற்றது. பங்கு தந்தை மற்றும் கிறிஸ்தவர்கள் ஏராளமானோர் குருத்தோலைகளை கையில் ஏந்தி ஓசானா பாடல்களை பாடியபடி ஊர்வலமாக சென்றனர். தொடர்ந்து தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தித்தனர். புதுச்சேரியில் சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கத்தினால் கடற்கரை சாலையில் சுற்றுலா பயணிகள் குடைகள் மற்றும் தொப்பிகள் அணிந்தவாறு வலம் வருகின்றனர். புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் நூறு டிகிரியை தாண்டி கொளுத்தி வருகிறது. சுட்டெரிக்கும் வெயில் காரணமாக அனல் காற்றும் வீசுகிறது. கோடை காலம் தொடங்கிய நிலையிலிருந்து கடந்த சில நாட்களாகவே புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. பகல் நேரங்களில் வெளியில் தலை காட்ட முடியாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனிடையே புதுவையில் கடந்த சில நாட்களாக நூறு டிகிரியும் தாண்டி வெயில் கொளுத்தி வருகிறது. நிலையில் வார இறுதி நாட்களான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் புதுச்சேரி கடற்கரை சாலைக்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த வார ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை முதலே வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் வரத்து குறைந்து காணப்பட்டதுடன் சுற்றுலா பயணிகளும் குடைகள் பிடித்தவாறும் தொப்பிகள் அணிந்தவாறும் வலம் வந்தனர். மேலும் வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்தாலும் சில சுற்றுலா பயணிகள் ஆங்காங்கே செல்ஃபி புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டும் மகிழ்ச்சியுடன் பொழுதை கழித்தனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் திருடனின் குறித்த கண்காணிப்பு கேமரா காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபயிற்சி சென்றவர் அவரது இருசக்கர வாகனத்தை கடற்கரை இணைப்புச் சாலை நிறுத்திவிட்டு சென்றபோது அதனை வாலிபர் ஒருவர் திருடி செல்லும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. புதுச்சேரி வம்பாக்கிரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் கரிகாலன் தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக பணிபுரிந்து வருகிறார். நிலையில் இவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை ஐந்து மணி அளவில் கடற்கரை சாலையில் நடைபயிற்சிக்கு சென்றபோது தனது இருசக்கர வாகனத்தை ஓரமாக நிறுத்திவிட்டு சென்றுள்ளார்.
பின்னர் திரும்பி வந்து பார்த்தபோது அவரது இருசக்கர வாகனம் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் வாலிபர் ஒருவர் சுமார் இருபது நிமிடங்கள் கரிகாலன் இருசக்கர வாகனத்தில் அமர்ந்து அங்கும் இங்கும் நோட்டமிட்டுக் கொண்டிருந்ததாக தெரிந்தது. கள்ளச்சாவியை வைத்து வாகனத்தை திருடு செல்வது பதிவாகியிருந்தது. இதனை அடுத்து அக்காட்சிகளை கொண்டு காவல்துறையினர் இருசக்கர வாகன திருடனை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் இரண்டு சிறுமிகளை காதலித்து ஏமாற்றி நண்பர்களுடன் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய வடமாநில தொழிலாளியை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த இரண்டு சிறுமிகளை காதலிப்பதாக கூறி நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் குருசுக்குப்பம் மரவாடி தெருவை சேர்ந்த மீன் வியாபாரி புஷ்பராஜ், வைத்திக்குப்பம் ஏசி மெக்கானிக் மணிமாறன் ஆகிய இருவரை போக்சோ சட்டத்தின் கீழ் முத்தியால்பேட்டை காவல்துறையினர் கைது செய்து இரு தினங்களுக்கு முன்பு சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய சிலரை கைது செய்த காவல்துறையினர் ரகசியமாக விசாரணை நடத்தி வந்த நிலையில் புதுச்சேரியில் தங்கி சமையல் வேலை செய்து வரும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த வினோத் என்பவரும் சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலுக்கு ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து வினோத்தை போக்சோ சட்டத்தின் கீழ் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்ட மூன்று பேரையும் காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் ஆறு பேரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருவது குறிப்பிடத்தக்கது. பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பற்றி பேச எதிர்க்கட்சிகளுக்கு அருகதை இல்லை என புதுவை மாநில அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் அன்பழகன் திட்டவட்டமாக கூறியுள்ளார். புதுவை மாநில அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறுகையில், ஜாதி, மத, மொழி ரீதியாக மக்களின் உணர்வுகளை தூண்டி மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணியை அரசியல் அரங்கிலிருந்து அகற்ற தேசிய சிந்தனையுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த கூட்டணி அமைந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் மற்றும் அவரது கூட்டணி கட்சியினர் பயத்தில் பிதற்றி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஒரு தேசிய சிந்தனையுள்ள கூட்டணியான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, என்ஆர் காங்கிரஸ் ஆகியவற்றை குறை கூற எதிர்க்கட்சிகளான யாருக்கும் எந்த அருகதையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமிக்கு நாவடக்கம் வேண்டும் என்றும், தமிழகத்தில் அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு இந்து மத கடவுள்களையும் இந்து மத பெண்களையும் வாய்க்கூசும் அளவிற்கு விமர்சனம் செய்த அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த பேட்டியின் போது மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், மாநில துணை செயலாளர் நாகமணி உட்பட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த ஏராளமான கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
தமிழக முதலமைச்சருடைய பினாமியாகவும் தமிழக முதலமைச்சருடைய அடிமையாகவும் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் எங்களது கூட்டணி பற்றி தவறாக விமர்சனம் செய்ததோடு மட்டுமல்லாமல் இதோடு அதிமுக அழிந்துவிடும் சாபம் வர விட்டுகிறார்.
பொதுவாக பத்தினி சாபம் தான் பலிக்கும், இந்த மாதிரி நபர்களுடைய சாபம் பலிக்காது. நாங்கள் முதல்ல என்ன கேட்குறோன்னா, நீங்கள் ஐந்தாண்டு காலம் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தீங்க காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில். இன்றைக்கு நீங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய எங்கே நீங்கள் இருக்கிறீங்க? இல்லை, உங்களுடைய இடம் என்ன? நீங்கள் எந்த இடத்துல முதல்ல இருக்கிறீங்க? கடந்த காலத்தில் வந்து ஆட்சியில் இருந்த நீங்கள் தேர்தலிலே போட்டியிடாமல் பயந்து கொண்டு ஒளிந்து கொண்டு எங்கேயோ ஓடிவிட்டு பதினாறு எம்எல்ஏ இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு நீங்கள் ரெண்டு எம்எல்ஏவோட நீங்கள் ஆக்கணுன்றதால வந்து நீங்கள் ஆக்கிட்டீங்க. அதுதான் உங்களுடைய சாதனை. அது வந்து ஸ்டாலினுக்கு இவர் வந்து கைமாறா செஞ்சது.
புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டு வரும் ஆம்பூர் சாலையில் உள்ள பழமையான வாய்க்கால்கள் சீரமைக்கும் பணியை சரிவர செய்யாமல் மக்கள் வரிப்பணம் வீணடிக்கப்படுவதாக சென்டாக் பெற்றோர் மாணவர் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நகரில் உள்ள பழமையான வாய்க்கால்கள் தூர்வாரி சீரமைக்கும் பணியும் சாலைகளை மேம்படுத்தும் பணியும் நடைபெற்று வருகிறது. நிலையில் புதுச்சேரி ஆம்பூர் சாலையில் உள்ள பழமையான பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட வாய்க்கால்களை சீரமைக்கும் பணியும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வருகிறது. இந்த வாய்க்கால்களின் குறுக்கே உள்ள பாலங்கள் தாழ்வாக உள்ளதால் அதனை எடுத்துவிட்டு புதிய பாலங்கள் உயரமாக கட்டப்பட்டு வருகிறது. இதில் பாலத்தில் குறுக்கே செல்லும் குடிநீர் குழாய்கள் மற்றும் மின்சார கேபிள்கள் அதே நிலையில் இருப்பதால் இந்த குறுக்கு பாலங்கள் கட்டுவதில் எந்த பயனும் இல்லாமல் போய் வருகிறது. அதிக மழை பெய்யும் காலங்களில் வாய்க்கால்களில் வரும் கழிவு நீர்களில் அடித்து செல்லப்படும் பிளாஸ்டிக் குப்பைகள் இந்த குடிநீர் குழாய்கள் மற்றும் மின்சார கேபிள்கள் மூலம் அங்கேயே அடைத்துக் கொண்டு நிற்பதற்கான வாய்ப்பு உள்ளதால் சீரமைத்த குறுக்கு பாலம் அமைத்த உயரத்திற்கு ஏற்ப உயர்த்தி அமைத்திருந்தால் இந்த பணி முழுமை பெறும் என பெற்றோர் மாணவர் சங்கத்தின் தலைவர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இதேபோல் செய்யாமல் பாலத்தினை மட்டும் உயர்த்தி கட்டுவதனால் மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு போட்டு இதை கட்டி ஒரு யூஸ் இல்லாமல் இருக்குது. மக்களுடைய வரி பணம் இது வேஸ்ட் பண்ணுகிறது. இதில் உள்ள அதிகாரிகள் வந்து இதை பார்த்து செஞ்சாங்களா, இல்லை ரூம் உள்ள ஏசி ரூமில் உட்காந்துட்டு கான்ட்ராக்டர்காரங்க அதில் ஏதாவது கமிஷன் வாங்கி தாட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அங்கே பாருங்க, நல்லா பாருங்க, அந்த இடம் கட்டி முடிச்சிட்டாங்க. முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அதில் பைப் லைன் போகுது, அடுத்து வாட்டர் லைன் போகுது, எல்லாமே கீழே தான் இருக்குது. இப்போ ஒரு மழை ஹெவி ரெயின் பண்ணால் இந்த சாக்கடையில் உள்ள பேப்பர் கீப்பர் எல்லாம் அடித்து திருப்பியும் அதே தான் இருக்கும். இப்போ அது ப இப்போ அந்த வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? இது மக்களுடைய வரி பணத்தை வேஸ்ட் பண்ணுறதா இருக்கும். இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கிற பேரில் இந்த இதில் வந்து நிதியை இப்போ அதிகாரிகள் வந்து இது பாழடிக்கிறாங்க. அதனால இது வந்து க கடுமையாக கண்டிக்க வேண்டியது. இது மக்களுடைய வரி பணம் இது மாதிரி வீணடிக்கப்படுறதை உடனடியாக இது வந்து ஆளுநரும் முதலமைச்சர் தலையிட்டு இது மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்.
அந்த வாய்க்கால் மேலே பில்டிங் கட்டுறதையும் தடுக்கணும்.
அப்போ
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் தமிழ் புத்தாண்டு மற்றும் விஷு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வெளியிட்டுள்ள தமிழ் புத்தாண்டு மற்றும் விஷு வாழ்த்துச் செய்தியில், உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் மலையாள மொழி பேசும் மக்களுக்கு விஷு மலையாள புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். நம்முடைய பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் எடுத்துக்காட்டும் இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் அனைவரது வாழ்விலும் செழிப்பையும் மகிழ்ச்சியும் கொண்டு வர வேண்டும் என அவர் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் புதுவை மாநில முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள தமிழ் புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில், தொன்மை காலந்தொட்டு இயற்கையோடு ஏந்து தமிழர்கள் கொண்டாடி மகிழும் பண்டிகைகளில் தமிழ் புத்தாண்டு ஒன்று என்றும், இந்த தமிழ் புத்தாண்டு தமிழர்களின் வாழ்வில் வளர்ச்சி, குறைவில்லா வளம், நிறைவான மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்ப்பதாக அமையட்டும் என்று வாழ்த்தியுள்ளார். புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டியில் உள்ள ஜெருசலேம் சுவிசேஷ சபையில் குருத்தோலை ஞாயிறு பவனி சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டியில் ஜெருசலேம் சுவிசேஷ சபை அமைந்துள்ளது. இந்த ஜெருசலேம் சுவிசேஷ சபையில் வாரந்தோறும் சிறப்பு ஆராதனைகள் மற்றும் தேவ செய்தியும் வழங்கப்பட்டு வருகிறது. அநேக கிறிஸ்துவ பண்டிகைகளும் சிறப்பாக இங்கு கொண்டாடப்பட்டு வருவது வழக்கம். ஜெருசலேம் சுவிசேஷ சபையின் போதகர் எஸ் எம் ரஜீஸ் தலைமையில் சபை ஊழியர்கள் மற்றும் விசுவாசிகள் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து வருகின்றனர். ஜெருசலேம் நகருக்குள் இயேசு நுழையும் போது அவருக்கு மக்கள் கொடுத்த ஆரவார வரவேற்பை குறிக்கும் வகையில் குருத்தோலை ஞாயிறு நிகழ்ச்சி கடைபிடிக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் புதுச்சேரியை அடுத்த மொரட்டாண்டியில் உள்ள ஜெருசலேம் சுவிசேஷ சபையில் குருத்தோலை ஞாயிறு பவனி கடைபிடிக்கப்பட்டது. ஆலய வளாகத்தில் கீத பவனியும் கொண்டாடப்பட்டது. ஜெருசலேம் சுவிசேஷ சபையை சேர்ந்த அநேக கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு ஓசானா ஓசானா, கர்த்தரின் நாமத்தில் வருகிறவர் சோத்தரிக்கப்படத்தக்கவர் என்று சத்தமிட்டு பாடிக்கொண்டே ஆலயத்திற்குள் பிரவேசித்து தேவனை ஆராதித்தனர். மேலும் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடுவதற்கான சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன. புதுச்சேரியில் புதிய வக்பு வாரிய திருத்த சட்டத்தினை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய பெருநாடு விடுதலை பெற்ற பிறகு வக்பு அமைப்புகளுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்கப்பட்டு மாநில அரசுகளின் மூலமாக வக்பு வாரியங்கள் செயல்படுத்துவதற்கும் வக்பு சொத்துக்களை பாதுகாக்கவும் நேர்மையாக நிர்வகிக்கவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வக்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. தற்போது நாடு முழுவதும் அரசு அங்கீகாரம் பெற்ற மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வக்பு அறக்கட்டளைகள் செயல்படுத்துகின்றன. அவற்றை ஒருங்கிணைக்கவும் கட்டுப்படுத்தவும் கண்காணிக்கவும் அந்தந்த மாநில அரசின் கீழ் வக்பு வாரியங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் குடியுரிமை திருத்த சட்டத்தை தொடர்ந்து இஸ்லாமியர்களை நிலமற்ற அகதிகளாக, நாடற்ற நாடோடிகளாக மாற்றவே புதிய வக்பு வாரிய சட்ட திருத்த வரைவினை மத்திய பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்துள்ளதாகவும், புதிய வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை பாரதிய ஜனதா கட்சி அரசு உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக புதுச்சேரி புஸ்ஸி வீதி மணிகூண்டு அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியினை நாம் தமிழர் கட்சி புதுச்சேரி மாநில தலைவர் ஞானப்பிரகாசம் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கௌரி, ரமேஷ் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டனத்தை தெரிவித்தனர்.
புதுச்சேரி வானரப்பேட்டை ஜெயராம் செட்டியார் தோட்டத்தில் உள்ள சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் மேம்படுத்துதலுக்கான பணியை உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி நேரில் சென்று பார்வையிட்டார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வானரப்பேட்டை ஜெயராம் செட்டியார் தோட்டத்தில் உள்ள சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் சீரமைக்க வேண்டி அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனை கருத்தில் கொண்டு சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் மேம்படுத்துதலுக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் நகராட்சி மூலம் நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தலைமையில் போடப்பட்டது. தற்பொழுது வேகமாக அப்பணிக்கான வேலைகள் நடைபெற்று வருகிறது. இதனை நகராட்சி உதவி பொறியாளர் யுவராஜ், பணி ஆய்வாளர் ரவிச்சந்திரன் ஒப்பந்தக்காரர்களுடன் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி நேரில் சென்று பார்வையிட்டார். உடன் அத்தொகுதியை சேர்ந்த திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர். பிரெஞ்சு பெண் பாடகரின் பாடல்களின் இசை நிகழ்ச்சியை புதுச்சேரியின் செவாலை விருதாளர் நடத்தினார். எடித் கியோவானா காசியன் என்னும் இயற்பெயர் கொண்ட எடித் ஃபியாப் ஒரு பிரெஞ்சு பாடகர் ஆவார். இவரது பிரெஞ்சு பாடல்கள் மிகவும் புகழ்மிக்கது. அவரது நினைவாக சிறப்பு இசை நிகழ்ச்சியை புதுச்சேரியின் செவாலிய விருதாளர் ரகுநாத் மணி நடத்தினார். பிரெஞ்சு பாடலுக்கு ஏற்ப தமிழ் பாடல்களும் அதற்கேற்ப நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பிரெஞ்சு பெண் பாடகரான எடித் பியாப்பின் பதம் பதம் என்ற பாடல் மிக பிரபலமானது. அந்த தலைப்பில் புதுச்சேரி அலையன்ஸ் பிரான்சே அரங்கில் வீணை, பாட்டு, நாட்டியம் உள்ளிட்ட இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இசை நிகழ்ச்சியை கேட்டு ரசித்தனர். புதுச்சேரியில் ஐநூறு குழந்தைகளுக்கு தேவாரம், திருவாசகம் குறித்த பயிற்சி பட்டிறை நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் ஒரு நாள் நிகழ்ச்சியாக குழந்தைகளுக்கான சைவ சமய அடிப்படைகள் பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. ஐநூறு குழந்தைகளுக்கு தேவாரம், திருவாசகம் பயிற்சி பட்டறை கலைமாமணி திருத்தணி சுவாமிநாதன் ஓதுவார் மூர்த்திகள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு பங்கேற்பு மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குழந்தைகளுக்கு சைவ சமய புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்டது. நால்வர் பொற்றால் அறக்கட்டளை சிவபாலசுப்பிரமணியன் மற்றும் அமைப்பினர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி நகர பகுதியில் சனிக்கிழமை இரவு கமாண்டோ படையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பெரியகடை காவல் நிலைய ஆய்வாளர் ஜெய்சங்கர், உதவி ஆய்வாளர் முருகன் ஆகியோர் தலைமையில் காவல்துறை கமாண்டோ படையினர் துப்பாக்கியுடன் சனிக்கிழமை இரவு புதுச்சேரி நகர பகுதிகள், ஒயிட் டவுன், கடற்கரை, பாண்டி மெரினா உள்ளிட்ட இடங்களில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். இதேபோல் ரவுடிகள் வீடுகளில் காவல்துறையினர் திடீரென சோதனை நடத்தினர். உருளையன்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையிலும், முத்தியால்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ஆய்வாளர் தனசேகர் தலைமையிலும் காவல்துறையினர் ரவுடிகள் வீடுகளிலும் சோதனை நடத்தினர். இத்துடன் ஏஎம்என் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.